அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள். தொழுகையின் அவசியத்தை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் ஹதீஸ் கிரந்தங்களில் ஏராளமாக கூறப்பட்டுள்ளன. அவை அனைத்தையும் திரட்டி விடுவது இயலாத காரியம். எனவே பரக்கத்திற்காக 40 ஹதீஸ்களுடைய மொழிபெயர்ப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 1. திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள், என்னுடைய உம்மத்தினர் மீது முதன் முதலாக தொழுகையைத்தான் அல்லாஹ் கடமையாக்கினான். கியாமத் நாளில் முதன் முதலாக தொழுகை பற்றித்தான் விசாரிக்கப்படும். 2. தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹுவை பயப்படுங்கள். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹுவை பயப்படுங்கள். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹுவை பயப்படுங்கள். 3. முஸ்லிமான மனிதனுக்கும் ஷிர்கிற்கும் இணை வைத்தலுக்கும் இடையில் தொழுகைதான் தடுப்பாக உள்ளது. 4. இஸ்லாத்தின் அடையாளம் தொழுகையாகும். தூய்மையான மனதுடன் முஸ்தஹப்புகளை பேணி அந்தந்த நேரத்தில் தொழுது வருபவர் முஃமின் ஆவார். 5. ஈமானையும் தொழுகையையும் விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் கடமையாக்கவில்லை. அல்லாஹ் தொழுகையை விட சிறந்த ஒன்றை கடமையாக்கி இருந்தால் அதை செய்யும்படி மலக்குகளுக்கு கட்டளையிட்டிருப்பான்.